வணக்கம் friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டத்தில் mekkarai கிராமத்தில் அமைந்துள்ள adavinainar அணை மற்றும் அணைக்கு செல்லும் பாதையில் எடுத்த திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த adavinainar அணை தென்காசியிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அனுமந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. 1996ஆம் ஆண்டு தொடங்கி 2002ஆம் ஆண்டு இந்த அணை கட்டி முடிக்கப்பட்டது. 48 மீட்டர் உயரமும் 670 மீட்டர் நீளமும் கொண்ட இந்த adavinainar அணை பன்மொழி, வடகரை, அச்சம்புத்தூர், சுந்தரபாண்டியபுரம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ஊர்களில் உள்ள 15,000 ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சரி வாங்க, இங்கே எடுத்த திரைப்படங்களை பார்க்கலாம். இயக்குனர் ஹரி இயக்கத்தில் சூர்யா, அசின் நடித்து 2007ஆம் ஆண்டு வெளியான படம் வேல். இந்த படத்தில் வரும் கோவக்கார கிளியே என்னை கொத்திவிட்டு போகாதே என்ற பாடலின் பெரும்பாலான காட்சிகள் இங்கு தான் எடுத்தாங்க. இதே பாடலின் காட்சி தான். இதே பாடலின் காட்சி தான்.
சூரியகாந்தி பூவ போல முகத்தை திருப்புரியே, நீ சொட்டி போட்ட சோழிய போல சதறி ஓடுறியே.
இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் விக்ரம் சதா நடித்து 2005ஆம் ஆண்டு வெளியான அந்நியன் படத்தில் வரும் அண்டங்காக்கா கொண்டக்காரி என்ற பாடலின் பெரும்பாலான காட்சிகள் இந்த இடத்துல தான் எடுத்தாங்க.
அண்டங்காக்கா கொண்டக்காரி, அச்சு வெள்ள தொண்டக்காரி,
இதே பாடலின் காட்சி தான்.
ஐயாரெட்டு பல்லு காரி, ஐர மீன் கண்ணு காரி.
இயக்குனர் லிங்குசாமி இயக்கத்தில் ஆர்யா, மாதவன், சமீரா ரெட்டி, அமலாபால் நடித்து 2012ஆம் ஆண்டு வெளியான வேட்டை படத்தில் வரும் தைய தக்க தக்கா என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த இடத்தில் தான் எடுத்தாங்க.
ஐயனாரத்தான் போல ரொம்ப பெரிய மீசையும் வேணாம்.
இதே பாடலின் காட்சி தான்.
அம்பி பையன போல அட கம்பி மீசையும் வேணா. ரொம்ப படிச்சவ வேணா, ஸ்கூல் பெஞ்ச தேய்ச்சவ வேணா.
இயக்குனர் ஜீத்து ஜோசப் இயக்கத்தில் கமல்ஹாசன், கௌதமி நடித்து 2015ஆம் ஆண்டு வெளியான படம் பாபநாசம். இப்படத்தில் வரும் ஏயா என் கொட்டிக்காரா என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த இடத்தில் தான் எடுத்தாங்க. இயக்குனர் பொன்ராம் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், சமந்தா நடித்து 2018ஆம் ஆண்டு வெளியான படம் சீமராஜா. இந்த படத்தில் வரும் மச்சக்கண்ணி கொஞ்சம் கேட்டு பாரேன் என்னை பற்றி என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அடவி நயினார் அணைமையில் தான் எடுத்தாங்க.
தீனி பேச்சில சீன ஓட்டுற கண்ணுக்குள்ள நுழைஞ்சே ஆணி வேறையும்.
இயக்குனர் சுராஜ் இயக்கத்தில் ஜெயம் ரவி, த்ரிஷா, அஞ்சலி நடித்து 2015ஆம் ஆண்டு வெளியான படம் சகலகலா வல்லவன். இந்த படத்தில் ஜெயம் ரவி அஞ்சலிக்கு சைக்கிள் ஓட்ட சொல்லிக் கொடுக்கும் காட்சி இந்த அணைமையில் தான் எடுத்தாங்க.
வந்துருச்சு வந்துருச்சு.
இப்படிதானா?
அப்படியே தான். இப்போ.
இதே படத்தின் காட்சி தான்.
இவன் எதிரியா இருக்கும்போது கூட நிம்மதியா இருந்தேன்டா. ஃப்ரெண்டாகி டார்ச்சர் பண்றானே.
தலைவரே, ஊன்னு சொல்லுங்க, சைக்கிள்ல காத்த பிடிங்கிடுறேன்.
ஆ? நீ புடுங்குனது போதும்.
இந்த வீடியோவில் எனக்கு தெரிந்து இங்கெடுத்த திரைப்படங்கள் மட்டுமே நான் பதிவிட்டுள்ளேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய திரைப்படங்கள் இங்கு எடுக்கப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு தெரிந்து வேறு ஏதேனும் திரைப்படங்கள் எடுத்திருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே நம்ம சேனலையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.